வணக்கம் நேயர்களே. ஒரு சினிமான்னா ஒரு ரிலீஸ் டேட்டை புக் பண்ணிட்டாங்க. அந்த டேட்டில் கண்டிப்பாக படத்தை இறக்கி விடணும். அப்போ தான் அந்த ரசிகர்களுக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும். அதை விட்டுப்புட்டு ஒரு படம் வருதுங்கிறதுக்கு வேண்டிட்டு இந்த படத்தை தள்ளி விடுறது எந்த விதத்துலையும் நியாயம் இல்லை. வேறு யார் படத்தையும் சொல்லலை, நம்ம சூர்யா படத்தைன்னு சொன்னேன். காங்குவா காங்குவா ரிவர் இருக்குது, மிருகம் இருக்கான்னு தெரியலை. அதை வேட்டையாடுறதுக்கு வேட்டையனை இறக்கி விட்டார் ரஜினிகாந்த். இப்படி போகுது சினிமா துறை, போட்டியும் பொறாமையோட. என்ன செய்ய முடியும்? ரஜினிகாந்துக்கும் வேறு வழி இல்லை. ஏற்கனவே பேட்டை படத்தோட விசுவாசத்தை இறக்கி விட்டார் நம்ம சிறுத்தை சிவா. இறக்கி விட்டு பாவம் கொஞ்சம் வசூல் கிடைக்கக்கூடிய ஒரு படத்துக்கு வசூலை குறைச்சி விட்டார் சிறுத்தை சிவா. சரி, சினிமா தானே போட்டுன்னு சொல்லி விட்டுட்டார். சரி, சிறுத்தை சிவாயாவது புக் பண்ணி ஒரு நல்ல ஒரு படத்தை கொடுக்கலான்னு சொல்லி அண்ணாத்த படத்தை எடுத்தார். அது சீரியலோட மொக்கையாக இருக்குது. ரஜினிகாந்த் கோவம் வருமா வராதா? போட்டிக்கு படமும் இறக்கி விட்டு என்ன வச்சு படமும் எடுத்து ரெண்டையும் ஃப்ளாப் ஆக்கி ரஜினிகாந்த் மார்க்கெட்டையே ஒன்றும் இல்லாமல் ஆக்குனால தான் சிறுத்தை சிவா. அந்த கோவமெல்லாம் இருக்கும். அதனால தான் எப்போ காங்குவா இறங்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பார் போல் நம்ம ரஜினிகாந்த். அதான் வேட்டையனை களம் இறக்கிட்டார் 10ஆம் தேதி அக்டோபர் 10க்கு. உடனே காங்குவா பின் வாங்கிட்டு, காங்குவா பொதுவாகவே இப்போ மார்க்கெட்டு போய் தான் இருக்குது. இன்னும் இதுக்கடையில் ஏதாவது ஊதி பெருசாக்கி கொஞ்சம் கொண்டு வந்தாக அதையும் தலைவர் சுத்தமாக சோழியை முடிச்சு விட்டார். சரி, பெஸ்ட் ஆஃப் லக் வேட்டையனுக்கு. காங்குவாவுக்கு பெஸ்ட் ஆஃப் லக் சொல்ல முடியாது. ஏன்னா இன்னும் அடுத்து நவம்பரில் ஒரு படம் வரும். அதை பார்த்து பயந்துக்கிட்டு டிசம்பரும்பார். டிசம்பரில் ஒரு படம் வரும், அங்கே ஒரு சின்ன நடிகர் படமாக தான் இருக்கும். அதையும் பார்த்து பயந்துக்கிட்டு ஜனவரிம்பார். சரி, எப்பமோ இறக்கி விட்டு தொலைங்க.